ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் எப்படி ஆர்கானிக் என்ன செய்கிறதுன்றதாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வெயிட் மிஷின் வந்து எடுத்துக்கணும். அப்புறம் வந்து பவுல் பவுல் வந்து இது வந்து ஃபிஃப்டி ஒரு டுவெண்ட்டி செவன்ட்டி வரையும் இதில் நீங்கள் இந்த பவுலில் வந்து மிக்ஸ் பண்ணலாம் ஹென்னா. ஓகேவா? பவுல் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஹென்னா பவுட்ரு போட போகிறோம். ஹென்னா வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னா fifty gram fifty gram triple filter henna வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ட்ரிபிள் அண்ட் ஃபைவ் வந்து யூஸ் பண்ணலாம். அதுதான் வந்து ஸ்டெயின் ப்ராசஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். போடவும் உங்களுக்கு ஒரு மண் ஷைனிங்காக இருக்கும், நைஸாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த பவுட்ரை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா சுகர். சுகர் வந்து ஃபிஃப்டிக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஓகே, இப்போ சுகர் ஆட் பண்ணியாச்சு. சுகர் ஆட் பண்ணக்கப்புறம் வந்து லெமன் லெமன் வந்து ஆப்ஷனல் தான் லெமன். ஓகேவா? வந்து நம்மளுக்கு வெயிட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சதுனால நம்ம மிஷின் எடுத்து எடுத்துட்டு நீங்கள் வந்து இதை ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க கொஞ்சம். நம்ம ஏன் இப்போ வந்து எல்லாருமே முதலாம் வந்து கடையில் தான் எல்லாருமே இந்த சிங்கோன் பத்து ரூபாய்க்கு கிடைக்கும், அதை தான் யூஸ் பண்ணோம். இப்போ ஏன் வந்து எல்லாருமே வந்து ஆர்கானிக் ஹென்னாவுக்கு வந்து மாறிட்டு வராங்கன்னா, இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெயின் ஸ்டெயின் ப்ராசஸ்க்கு வந்து கொடுக்கும். உங்களுக்கு கையில் நல்லாவே பிடிக்கும். அப்புறம் நீங்கள் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து ட்ரா பண்ணலாம் உங்களோட ஹேண்ட்ஸில். ஏன்னா நம்மளே மேக் பண்ண போகிறோம். இந்த ஹோன், அந்த கோனு எல்லாமே நம்மளே பண்ணுறப்போ வந்து உங்களுக்கு பாயிண்ட் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். நம்ம செய்யும் போது பார்ப்போம். அப்படின்றப்ப உங்களுக்கு இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல் கிடையாது. அதனால ஆர்கானிக் ஹென்னா வந்து இப்போ எல்லாருமே சூஸ் பண்ணுறாங்க விற்கிறாங்க எல்லாருமே. இப்போ பியூபர்ட்டி ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், பேபி ஷவர் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், என்கேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே ஆர்கானிக் ஹென்னா வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்குது. வாட்ரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சமாக வாட்ரு வந்து உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக வாட்ரு ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. எசென்ஷியல் ஆயில் வந்து ஆட் பண்ண போகிறோம். எசென்ஷியல் ஆயில் வந்து லாவெண்டர் இருக்குது, ரோஸ்மேரி இருக்குது, யூக்கலிப்டஸ் ஆயில் இருக்குது, டீ ட்ரீ ஆயில் இருக்குது. எல்லாமே இது வந்து ஒரு எசென்ஷியல் ஆயில் தான். இதில் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறது eucalyptus oil. Lavender, tea tree ஆயிலாக கொஞ்சம் காஸ்ட் வந்து அதிகம்.
நீங்கள் யூக்கலிப்டஸே யூஸ் பண்ணுங்கள், அதுவே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு தரும். பிளெண்ட் ஆயில்னு கூட சொல்லி விற்பாங்க ஸ்டோர்ஸில். நீங்கள் பிளெண்ட் ஆயில் கூட வந்து யூஸ் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும் அதோடைய ரிசல்ட்டும். நான் வந்து யூக்கலிப்டஸ் யூஸ் பண்ணுறேன். யூக்கலிப்டஸ் ஆயில் வந்து ஆட் பண்ணலாம். நான் வந்து ஃபிஃப்டி கிராம் ஹென்னாவுக்கு வந்து ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் ஓகே, ஃபுல்லாகவே ஆட் பண்ணிடுங்க. ஓகேவா? ஆட் பண்ணிவிட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வந்து தெரியும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கா. இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு வாட்ரு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக, ரொம்ப வந்து வாட்ரியாக ஆயிடக்கூடாது. ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எப்போவுமே தண்ணி ஆட் பண்ணணும். ரொம்ப ஓவராக வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. அது வந்து நம்ம இதுக்கப்புறம் ஆஃப்டர் டை ரிலீஸ் இருக்கும்ல, அப்போ தான் வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். வந்து சும்மா ஓவராலாக தான் எங்கேயும் வந்து அந்த பவுட்ரு தெரியாத மாதிரி எல்லாமே தண்ணி பட்டிருக்க மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் உள்ளேயும் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிருக்கணும். எல்லாமே இந்த மாதிரி மிக்ஸ் ஆயிடுச்சா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை எல்லாத்தையுமே ஈக்குவல் பண்ணிக்கணும். நல்லா இப்போ வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து இதில் லைன்ஸ் போட்டுக்கோங்க கொஞ்சம். இப்போ நம்ம வந்து டை ரிலீஸ்க்கு வைக்க போகிறோம். இப்போ லைன்ஸ் போட்டோமா, லைன்ஸ் போட்டு லைட்டாக வந்து வாட்ரு, ஏன்னா வந்து லைட்டாக அந்த வாட்டர் வந்து மேலே இருக்கும். அப்போ தான் வந்து அது வந்து டை ரிலீஸ் ஆகும். அது வந்து கொஞ்சம் அந்த வாட்டர்ஸ் எல்லாம் வந்து உறிஞ்சிக்கிறோம். வச்சாச்சா? வச்சுட்டு இப்போ வந்து டை ரிலீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். ரேப்பர் உங்கள் வீட்டில் இருந்து இல்லை நீங்கள் ஷாப்பில் வாங்கியிருக்கீங்கன்னா நீங்கள் ரேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மல் கவர் தான் யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணி சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் வந்து டை ரிலீஸ் ப்ராசஸ் வந்து நீங்கள் வச்சுக்கணும். சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் இப்போ நைட்டு வந்து வைக்கிறீங்கன்னா ஓவர் நைட் ஃபுல்லாக வச்சுருங்க. வச்சுட்டு மார்னிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டை ரிலீஸ் ஆயிடும். ஓகேவா? டாட்டா, பை பை. பார்ட் டூவில் பார்ப்போம்.